இப்போ பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து இப்போ மெமரீஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் எல்லாருமே வந்து ரொம்ப வந்து ஸ்டக் ஆகுறாங்க. லைஃப்ல வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியாம ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க. ஆக்சுவலா எல்லாருக்குமே தெரியும் Memories-னா என்னங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். பட் அது வந்து எப்படி கிரியேட் ஆகுது அப்படிங்கிறது வந்து பல பேருக்கு தெரிஞ்சாலும், எனக்கு தெரிஞ்சத நான் ஷேர் பண்றேன். கரெக்ட்டா இல்லையான்னு சொல்லுங்க. இப்போ ஒரு பொருளா இருக்கட்டும், உறவா இருக்கட்டும், இல்ல எது வேணா இருக்கலாம். நம்ம வந்து அது மேல ஆசைப்படுவோம். ஆசைகள் ரொம்ப அதிகமாகும் பொழுது, அத நெனச்சு நம்ம ரொம்ப கனவு காணுவோம். ஃபியூச்சர்ல அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நெனச்சு ரொம்ப நம்ம கனவு காணுவோம். அந்த கனவுகள், அப்படி வளர்ந்த கனவுகள் எப்போ வந்து சிதைக்கப்படுதோ, மறுக்கப்படுதோ, நிராகரிக்கப்படுதோ, அந்த தருணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, கனவுகள் உடைக்கப்படும் பொழுது அது நினைவுகளாக மாற்றப்படுது. ஸோ நினைவுகள் வந்து ரொம்ப வந்து ஆபத்தானது. ஆக்சுவலா உங்களுடைய இயல்பு வாழ்க்கைய பாதிக்காத எல்லா நினைவுகளுமே நல்ல நினைவுகள் தான். உங்களுடைய இயல்பு வாழ்க்கைய எந்த நினைவுகள் வந்து பாதிக்குதோ, உங்களால எந்த ஒரு விஷயமுமே பண்ண முடியல, அடுத்த கட்டத்துக்கு என்னால போக முடியல, ஆ எதுலயுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியாம அந்த இடத்துல நீங்க வந்து ஸ்டக் ஆகுறீங்க அப்படின்னா, அந்த நினைவுகள் வந்து தேவையற்ற நினைவுகள் நம்ம வாழ்க்கையில. இப்ப இருக்கிற இந்த அவசரமான உலகத்துல, இந்த காலகட்டத்துல மெமரீஸ்ங்கிற ஒண்ணு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சிலந்தி வல மாரி. ஸோ அதுல வந்து யாரும் போய் மாட்டிக்காதீங்க. அப்படிப்பட்ட ஒரு நினைவுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, முடிஞ்ச வரையும் தவிர்த்துருங்க. உங்களுக்கு எது நல்லது, எது கெட்டதுன்னு சொல்லிட்டு தெரியும். யாருக்கும் இப்போ வந்து சொல்லி தர வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி இருக்கும்போது தேவையற்ற நினைவுகள வந்து ஒதுக்கி வச்சுருங்க. இப்ப பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம லைஃப்ல நம்ம என்ன பண்ணோம், எப்படி போகணும் அப்படிங்கிற ஒரு விஷனை கிரியேட் பண்ணுங்க. கிரியேட் பண்ணி உங்க லைஃப்ல போய்க்கிட்டே இருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பேடான மெமரீஸ சுமந்துட்டு இருக்கிறத விட, அத தள்ளி வச்சுட்டு ஈஸியா நீங்க வந்து உங்க வேலைய பார்க்கலாம். சில பேர் சொல்லலாம், அத வந்து அனுபவப்பட்டவங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. அனுபவப்பட்டவங்களுக்கு தெரியும் தான், நான் இல்லன்னு சொல்லல. பட் இப்படியே அதையே நெனச்சு, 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 நெனச்சு முடிஞ்சு போன விஷயத்த நெனச்சு கவலைப்படுறதுல எந்த பிரயோஜனமுமே கிடையாது. ஸோ அத விட்டு வெளிய வாங்கன்னு சொல்லல. உங்கள நீங்க பிஸி ஆக்கிக்கோங்க. உங்கள நீங்க வந்து டைம் நீங்க சும்மா இருக்கும்போது மட்டும் தான் உங்களுக்கு வந்து ஞாபகம் வரும். ஸோ அந்த ஞாபகங்கள நீங்க வந்து தவிர்க்கணும் அப்படின்னா, நீங்க எப்பயுமே பிஸி ஆக்கிக்கோங்க உங்கள. நீங்க உங்களுடைய வொர்க் மேல, உங்களுடைய பேஷன் மேல ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க லைஃப்ல வந்து சேஞ்சஸ் நீங்களே பார்ப்பீங்க. அத ஃபீல் பண்ணிரு பண்ணவங்க கண்டிப்பா சொல்லுங்க. அப்படி இல்ல அப்படின்னா, தேவையற்ற நினைவுகள விட்டுட்டு, தேவையான வாழ்க்கையை நோக்கி பயணம் பண்ணுங்க. All the best.